ஹாய், ஒரு சின்ன பதிவு. உண்மையிலுமே வந்துட்டு நிறைய பொண்ணுங்க வந்து தன்னோட ஹஸ்பண்டுக்கு ஹஸ்பண்டோட லவ்வுக்காக வந்துட்டு ஏங்குறீங்கங்கிறது நிறைய தெரியுதுங்க. இப்போ நார்மலாக நாங்கள் ஒரு சில வீடியோ போடுறோம் அப்படின்னா ஒரு சில பொண்ணுங்களாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த ஸ்டொமக் பர்ன் ஆகி வந்துட்டு ஏற்றுக்க முடியாது. இவங்களாம் சந்தோஷமாக இருக்காங்களா, உடனே ஓவராக சீன் போடுற, இது நிறைய பசங்களும் பண்ணியிருக்காங்க. என்னமோ இவ மட்டும் தான் வாழ்கிற மாதிரி ரொம்ப பண்ணுறா அப்படிங்கும்போது அப்படி ஜஸ்ட் அவங்க இக்னோர் பண்ணி பிளாக் பண்ணி தூக்கி வீசி வீசிட்டு போயிடுவோம். ஆனால் ஒரு சில பெண்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக கமெண்ட் பண்ணுவாங்க. ஒரு சில கமெண்ட்ஸில் அவங்களோட ஏக்கங்கள் தெரியும், ஒரு சில கமெண்ட்ஸில் அவங்க அழகாக வாழ்ந்துட்டு இருக்காங்கங்கிறதையும் நான் வந்து கவனிச்சிருக்கேன். அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு பொண்ணு என்கிட்ட கேட்டிருந்தாங்க, அக்கா நீங்கள் வந்து நடிக்கிறீங்கக்கா, நீங்கள் வந்து ஏன்னா அண்ணாவை பார்க்கும்போது வந்துட்டு பயங்கர கோவமான ஆளாக இருக்காரு, அதுவும் ஒரு போலீஸ் வேற, கண்டிப்பாக வந்துட்டு உங்ககிட்ட எப்பயுமே வந்துட்டு மொரடாக தான் இருப்பார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆமாம்மா, உண்மையிலுமே அவன் மொரட்டு கோவக்காரன் தான். ஆனால் பை ஹார்ட் வந்துட்டு அடி தங்க குட்டி அள்ளி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா உங்கள் ஹஸ்பண்டுங்கிறதுக்காக நீங்கள் சொல்லாதீங்க அப்படின்னாங்க. இதை நீங்களும் அப்படிதான் நினைக்கலாம். ஓப்பனாக சொல்லிட்டா, இப்போ எங்கள் வீட்டில் வந்து ஒரு சண்டை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சில டைம்லலாம் வந்துட்டு நான் வேணும் கூட என்ன தெரியுமா பண்ணுவேன், அவர் வாயிலேருந்து அந்த வார்த்தை வரணுங்கிறதுக்காக அடிக்கடி கேட்பேன் நான். நான் போகிறேன் உங்க கூட இருக்கிறதுக்கு நான் போகலாம், எங்கேயோ போகிறேன் அப்படின்னோடனே, ஓ இந்த நினப்பு வேற இருக்கா, போய் தான் பாரண்டி, என்னை விட்டுட்டு போனீங்கன்னா உன்னை ரோட்டில் விட்டு கண்டந்தண்டமாக வெட்ட வேண்டிய அப்படின்னு சொல்லும்போது அப்படியே ஓடி போய் கட்டியெல்லாம் பிடிச்சிருக்கேன். சில டைம் வந்துட்டு வீட்டுக்குள்ளே சண்டை நடந்து வெளியில போகும்போது போயிட்டு ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் கழிச்சு மறுபடியும் கதவு திறந்து வந்துட்டு, எருமை போயிட்டு வரேன், I love you அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்ணடிச்சிட்டு போவார். டைம்ல இந்த விஷயத்துக்குள்ள நாங்கள் கமிட் ஆகுறதுக்கு ரொம்பவே ஸ்ட்ரகிள் ஆனிச்சு. Because இறங்கி வர முடியல, அந்த ஈகோ, நம்ம எப்படி இறங்கி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆணவம், அது எனக்கெல்லாம் ஹெட் வெயிட் ரொம்பவே இருந்திருக்குங்க. இந்த இடத்துல நான் இறங்கி வர வர என்னோட லவ் இங்கே அதிகமாயிட்டே இருந்துச்சுங்க. ரொம்ப லாங் டிஸ்டன்ஸாக இருந்தது. நிறைய இடத்துல வந்து நாங்கள் இப்போ ஒரு ஒரு வாரம் அவர் டியூட்டியில் பிஸி ஆகிட்டா கூட நான் ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவேன். அவங்களும் ஃபீல் பண்ணுவாங்க, ஏதோ ரொம்ப கேப் விட்டு இருக்க மாதிரி இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே நாங்கள் சொல்லிக்குவோம். அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு ரெண்டு டைமாவது வந்து நாங்கள் நிறைய விஷயத்த ஷேர் பண்ணிக்குவோம். காலையில் பயங்கரமாக பிரச்சனை போயிட்டு இருக்கும், சாயங்காலம் அப்படியே கேஷுவலாக கை போட்டு அம்மோ அப்படின்னு சொல்லிட்டு மடியில் ஏறி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பேன். அந்த மாதிரிலாம் எங்களோட பிரச்சனையை நாங்கள் அதிகமாக வெளியில் யார்கிட்டயுமே காட்டிக்கவே மாட்டோம். அதையும் மீறி தெரியுது அப்படின்னா ஏதாவது தெரியாமல் உளறிட்டாதான். அப்படி இருந்தாலுமே தேர்ட் பர்சன் நான் உள்ளே கொண்டு வரவே மாட்டேன். ஸோ என்றைக்குமே பொறுத்தார் பூமி ஆழ்வார், அப்புறம் வந்துட்டு விட்டு கொடுத்தால் கெட்டு போவதில்லைன்னா சொல்லுவாங்களே, அது மற்றவங்களுக்கு பொருந்துமோ இல்லைங்க, இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படிங்கிற அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே கண்டிப்பாக பொருந்தும். எவ்வளோ சண்டை வந்தாலும் அந்த நாயோட மூஞ்சியை பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், எல்லாமே பறந்து போயிடும். அதே மாதிரி தான் அவருக்கும். நான் கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்சுது. ஏன்டி நீ அமைதியாக இருக்க, எனக்கு கடுப்பாக இருக்குடி, இப்படி இருக்காத, ஏன்டி என்னை என்னை எப்படி வெளியில் கொண்டு வரலாங்கிறதுக்கு நிறைய முயற்சிகள்லாம் பண்ணி என்னை வந்துட்டு சிரிக்க வச்சு பார்த்தா தான் அவரோட மனசே ஆறும். அதுக்கு வந்து நிறைய ஆக்டிங்லாம் பண்ணுவார். அதில் ஒரு பெரிய வித்தை என்ன அப்படின்னா, என்னை முன்னாடி உட்கார வச்சுக்கிட்டு ஆப்போசிட்ல உட்காந்துட்டு, ஏய் நீ சரியான பொம்பளையா இருந்தால் ஒரு அஞ்சு நிமிஷம் என் மூஞ்ச பாருடி, சிரிக்காம என் முகத்தை பாருடி அப்படின்னு அந்த வார்த்தையை சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே பக்க பக்கன்னு பல்லளிச்சிருவேன். அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போ சொல்லலாம்.